ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பனங்குருத்து அந்த இதுதான் நாங்கள் சாப்பிட்றதுக்காக நாங்கள் ஊ வந்திருக்கோம். நாங்கள் இப்போ வெக்கேஷன்றதுனால எங்கள் சொந்த ஊருக்கு வந்திருக்கோம். எங்கள் சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால் பக்கம் இருக்குது. எங்கள் அம்மா வீடு திருவாரூர் பக்கம் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் பனை நுங்குலாம் வெட்டி சாப்பிட்டோம். இப்போ வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து எங்கள் மாமாவை கூட்டிகிட்டு வந்துட்டு நாங்கள் வந்து பனங்குருத்து வெட்ட வந்திருக்கோம். பனங்குருத்து வந்து சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஆல்ரெடி அவங்க ஒரு மரம் வெட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மரத்தை எங்களுக்காக வெட்டி வெட்டி எடுத்துகிட்ருக்குறாங்க. அதில் உள்ள பனங்குருத்தை நம்ம சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த பனங் அந்த பனை மரத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா பொருளுமே வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ அதனால் வந்து கிடைக்கிறத வந்து மிஸ் பண்ணாமல் எப்போல்லாம் எது கிடைக்குதோ அதை வந்து நம்ம பறித்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த பனங்குருத்து சாப்பிட்டோன்னா அதில் கிடைக்கிற அத்தனை சத்துமே நமக்கு கிடைக்கும். பனங்குருத்து மட்டும் இல்லைங்க, பனங்கிழங்கு, அதுக்கப்புறம் அதுலேருந்து வர பழம், அந்த பழத்தை சுட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அது எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ கிராமத்தில் இருக்கிறவங்க ஓரளவுக்கு அதெல்லாம் சாப்பிட்ருப்பாங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி எங்கேயாவது கிடச்சிதுன்னா சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
கிட்டக்க போய் எடுங்கங்க குருத்த.
இப்போ வந்து எங்கள் மாமா தான் வந்து உள்ளே எடுத்துகிட்டு இருக்கிறாரு பனங்குருத்து அந்த இதுலேருந்து.
பேசி எடுங்க ஏதாவது.
நாங்கள் அப்பவும் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம்.
உங்களை பேச சொன்னா நீங்க அப்படியே இதுவா
இந்த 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 என்ன
எடுத்துட்டாங்க பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
இந்த இருக்கிற நான் குருத்து.
நல்லா சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அதில் இருக்கு நிறையா.
இந்த இது இந்த இது சார்.
இந்த பக்கம் நொங்கு, இந்த பக்கம் குருத்து,
இதை தின்னு பாரு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பணம் குருத்து.
ம்
ம்,
அப்படியே எனக்கு கிடச்சோன்னே அப்படியே நான் எப்படி பறக்கு பறக்குன்னு சாப்பிட்றேன் பாருங்க.
செம்மையாக இருக்கா?
ஆனால் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு.
அருமையாக இருக்கும்.
அழகா இருக்கா?
இதில் இருக்கு பாரு.
ம்,
ம், இந்தாங்க. வா வா வா.
சின்ன பிள்ளைகிட்ட கொஞ்சம்
நல்லா இருக்கா?
பணம் கொடுத்து சாப்பிட போகிறோம் பாருங்க எல்லாம்.
இந்தாங்க.
இது எங்கள் வீட்டு வயல். எங்கள் வீட்டு வயலில் ஒரு பனம் குருத்து வெட்டி இங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. எப்படி சாப்பிட்றாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு குருத்து வெட்டியாச்சு, இப்போ ரெண்டாவது குருத்து வெட்டி இது எடுக்கிறாங்க. அந்த குருத்தை எடுக்கிறாங்க. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
ம் ம்ஹும்.
கஸ் கஸ்டமர் சொல்கிறத கேளுங்க. இங்கே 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 ம் இந்த அடுத்த குருத்து எடுக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
வா. இது திங்குவாங்களா இது திங்குவாங்க?
இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க.
ம் ம் வா, சாப்பிடு வா.
ம்,
நீ வச்சு சாப்பிட்டா துவக்குமா மாமா?
ம்
காசு பிடிக்குதா?
பிடிக்குது இப்பயே.
கசப்பு அடிக்காது, காரில் அடிக்கும்.
ம் அப்படின்னா
ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கும்.
சஞ்சு, இதுவே நல்லா தானே இருக்கு, ஏன் உனக்கு பிடிக்கலையா?
நான் தின்னதே இல்லை அதெல்லாம்.
ஏ அது வேணாம், அது வந்துரு. அது சரி வா. ம்
இந்த இதெல்லாம் முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் தான் கடிக்கலாம்.
ம் சூப்பராக இருக்கே, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல?
ம்
இந்த அது உள்ளார ஒரு துண்டு கிடக்கு பாரு.
இல்லை கொஞ்சம் சக்கரை வச்சு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும்?
இதெல்லாம் தின்னு வேற, தின்னா தானே தெரியும்.
ம்
ம் இந்தா இதெல்லாம் திங்கின்னு உடனே உடனே தின்னுடுங்க, இல்லைன்னா காரம் அடிக்கும்.
இதை வச்சு இந்த செஞ்சுருக்கேன். அப்படியா? இந்த இந்த அப்படி
இது அப்படியே நீங்க சொல்றீங்க.
அந்த நுனியில் அதை கடிதா, அதை கடியாதா?
நுனியை மட்டுமா மாமா?
ஆ நுனியை மட்டும் கடிச்சு தின்னு. ஆ அது திங்கிற பாரு, அதான். இந்தா.
சஞ்சு ஒடியா ஒடியா.
உள்ள புழுங்கு போகுது.
இதெல்லாம் மருந்து, இதெல்லாம் இதெல்லாம் கிடைக்கவே காசு கொடுத்தா கூட கிடைக்காது இதெல்லாம். ஏதோ நம்ம வீட்டில் இருக்கிறதுனால வெட்டி சாப்பிட்றோம் நம்ம.
ம்
அன்னைக்கு ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தார் இதே மாதிரி.
ம், நீ மட்டும் நல்லது திங்கிற.
நல்லா ஒன்று தான். இந்தா இதை தின்னு
நல்லா தான் மாமா இருக்க.
ம்
பாரு. இது அதுதான்
பாதி கொடுத்து விட்டேன் எனக்கு.
என்ன சொல்லுடா தின்னுமா?
திங்கலாம் மாமா. தின்னு, கடிச்சு தின்னு, அதுக்கு தான் கொடுத்துருக்கேன்.
ம் இந்தா இதை தின்னு பாரு.
இந்த இந்த
என் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போக முடியாதா மாமா?
போத்துல.
காரில் அடிக்கும் தின்னுடு.
ம்
இந்த மூச்சு வச்சிருக்கான் பாரு, அது தின்னு பாரு.
ம்
இன்னும் அருமையாக இருக்கும். பாப்பா வந்து நல்லா வச்சிருக்கா.
இது என்ன இலை மாதிரி இருக்கு.
இலை தான் அது.
இந்த ஓலை தானே அது.
ம் தென்னை ஓலை அது அவ்வளோதான்.
ம்
அந்த பனைமரம் நம்மளுக்கு.
ஜோடி முடிஞ்சிச்சு.
ஆனா அந்த ஒரு பனைமரத்தை வெட்டி சாப்பிட்றது எவ்வளோ இது? ஏ கீழே தூக்கி கீழே போட்டுற
எல்லாம் பணம் கொடுத்து சாப்பிட்றாங்க. எல்லாம் பாருங்க எப்படி சூப்பராக சாப்பிட்றாங்கன்னு.
பாப்பாட்ட தின்னு திங்கிற.
தொண்டைக்குள்ள போய் வேற
அஞ்சு சஜி பாரு, செம்மையா இருக்கா சஜி?
அங்கே தின்னு அங்கே தின்னு.
சூப்பரா.
திங்க முடிஞ்ச வரைக்கும் தின்னு. வாய்க்கு பல்லுக்கு நசுக்கிற மாதிரி இருந்தால் தின்னு.
எறாத உன்னதான் தூக்கி போடதான் எனக்கு வேணும்னு சொன்னா இல்லையா? இந்த இது சாப்பிடு, இந்த இதை தின்னு.
இதா ஐயோ அருமையாக இருக்குது. இதை வச்சுருக்காது. இதை கடிதான்.
ரஞ்சினி கவர் பண்ணுங்க.
ஆ பிடிக்க கூடாது. அது மாதிரி பிடிச்சி திங்க கூடாது.
எல்லாத்தையும் சுத்தமாக தான் எடுத்திருக்கேன்.
அதெல்லாம் ஓலமா.
அதான் வளர்த்துக்கணுமா?
இதோ இதை மட்டும் கடிச்சிடலாம்.
ம் ம்
அப்பா திங்கிறாங்களா தின்னுங்க.
இந்த இதை கட்டி நின்னுனா நர நரன்னு இருக்கும்.
நல்லா தான் இருக்கேன்.
மறு
நல்லா இருக்கு.
அம்மா திம்பாங்க.
மறுன்னு இருக்கு எடுக்க. தின்னாதான் அது உடனே. ஆ அது அதை வருது பாரு. இதை பாரு. இந்தா
ஒரு பனை மரமே காலிங்க.
கடிச்சு தின்னு அப்படியே வருதுட்டா.
அதில் உள்ள குருத்து தான் இது.
இந்த பக்கம் கடி.
ம்
நீ வீடியோ வேறு பேசி போட்டுறாரு, நான் பாட்டுக்கிட்டு போட்டு போட்டுறேண்ணா.
இந்த இது இது இருக்குது. இது
அதில் போட முடியாது. ஆஹா
ஏன்
இது
பரவாயில்ல,
அப்படியே இது பண்ணி போட்டுறேங்கிறியா?
No editing. பண்ண ஓட அப்படியே வரி வரி வருது பாரு.
இது
ம் இதுதான் ஓட.
அது நுனி கடியே, அது கடியே, அந்த மட்டையை கடியே.
இது மாமா
ஆடு வராங்க பேரு.
அது போகுது. அதான் முட்டை தானே நிற்கிது.
இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
இது முதல்ல ஒரு நடை எடுத்துட்டான்.
ம்
எடுத்து இது மாதிரி எடுத்துட்டு ரெண்டுத்தையும் அது கொஞ்சோண்டு கொடுத்துருந்துருக்கு.
ம்
அது கிளம்பி இம்மா பெருசாக கிட்டுக்குது.
பரவாயில்லையா? அப்படியே நான் வெட்டி வச்சுக்கலாமே, அடுத்த தடவை வந்துருமே.
வராது அது.
ம்
அதை அறுத்து அடியோட கொடுத்து எடுத்துட்டோன்னா இல்லை.
ம் ம்
ம்
அதுல பாதி எடுத்துட்டீங்களா?
என்ன
ம் ஓலை பணம் ஓலை. ஆடுங்க ஆடுங்க வரேன்.
போதும் விடு.
இருங்க இருங்க. இந்த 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 சைடில் எடுங்க.
இன்னும் என்ன
ம் பணம் ஓலை. ம். அப்போ நம்ம மட்டை இது அந்த இதில் உள்ளதான் சாப்பிட்ருக்கோம்ல.
ம்.
எப்படி வருது ஃபுல்லாக ஓலை தான்.
ஓலை தான் விற்கிறது, மட்டையும் அந்த ஓலையும் தான்.
காயத்ரி கிட்ட கொடுங்க. காயத்ரி மாசமா இருக்குல்ல, சாப்பிட்டு கொடுங்க.
அதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
கொடுக்க கூடாதா மாமா?